வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் Fox News-ல் பேட்டியளித்த அமெரிக்க நிதி அமைச்சர் ஸ்காட் பெசன்ட், எனக்கு கவலைப்பட நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அதில் இந்திய ரூபாய் இல்லை. ரூபாய் டாலருடன் போட்டி போட முடியாது. இந்திய நாணய மதிப்பு வரலாற்றிலேயே மிக குறைந்த நிலையில் இருக்கிறது என்று கேலி செய்தார். இப்போதைய நிலவரப்படி ஒரு டாலர் 88 ரூபாய் 21 காசு ஆக உயர்ந்துள்ளது. இது இந்திய ரூபாயின் மிக குறைந்த நிலை என்று அமெரிக்கா சாடிக்கொண்டு வருகிறது. ஆனா உண்மையில் அமெரிக்காவுக்கு பயம் இருக்கிறது. ஏனென்றால் இந்தியா BRICS கூட்டமைப்பின் முக்கிய உறுப்பினர். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென் ஆப்பிரிக்கா, ஈரான், UAE, எகிப்து, எத்தியோப்பியா, இந்தோனேசியா இப்போ 10 பெரிய நாடுகள் சேர்ந்திருக்கின்றன. இவர்கள் எல்லாம் சேர்ந்து டாலருக்கு மாற்றாக ஒரே புதிய நாணயத்தை கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். இதுவே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அச்சமாக இருக்கிறது. இந்தியாவுக்கேனும் ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரம். உலகளவில் ஐடி, மருந்து, தொழில்நுட்பம், மசாலா ஏற்றுமதி எல்லாமே அதிகமாகிறது. அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதாரமாகும் என்று IMF, world bank எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அதனாலதான் அமெரிக்கா ரூபாயை கேலி பண்ணினாலும் மனசுக்குள்ள பயப்படுது. எது?